ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. தூய யோவான் எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம். இறைவா, மாட்சி உமக்கே. அன்று வாரத்தின் முதல் நாள், அது மாலை வேளை. யூதர்களுக்கு அஞ்சி சீடர்கள் தாங்கள் இருந்த இடத்தின் கதவுகளை மூடி வைத்திருந்தார்கள். அப்பொழுது இயேசு அங்கு வந்து அவர்கள் நடுவில் நின்று, உங்களுக்கு அமைதி உரித்தாக்குக என்று வாழ்த்தினார். இவ்வாறு சொல்லிய பின் அவர் தம் கைகளையும் விலாவையும் அவர்களிடம் காட்டினார். அவரை கண்டதால் சீடர்கள் மகிழ்ச்சி கொண்டார்கள். இயேசு மீண்டும் அவர்களை நோக்கி, உங்களுக்கு அமைதி உரித்தாகுக. தந்தை என்னை அனுப்பியது போல நானும் உங்களை அனுப்புகிறேன் என்றார். இதை சொன்னபின் அவர் அவர்கள் மேல் ஊதி, தூய ஆவியை பெற்றுக்கொள்ளுங்கள். எவருடைய பாவங்களை நீங்கள் மன்னிப்பீர்களோ அவை மன்னிக்கப்படும். எவருடைய பாவங்களை மன்னியாதிருப்பீர்களோ அவை மன்னிக்கப்படா என்றார். பன்னிருவருள் ஒருவரான திதிம் என்னும் தோமா இயேசு வந்தபோது அவர்களோடு இல்லை. மற்ற சீடர்கள் அவரிடம், ஆண்டவரை கண்டோம் என்றார்கள். தோமா அவர்களிடம், அவருடைய கைகளில் ஆணிகளால் ஏற்பட்ட தழும்பை பார்த்து அதில் என் விரலை இட்டு அவர் விலாவில் என் கையை இட்டாலின்றி நான் நம்ப மாட்டேன் என்றார். எட்டு நாட்களுக்கு பின் அவருடைய சீடர்கள் மீண்டும் உள்ளே கூடியிருந்தார்கள். அன்று தோமாவும் அவர்களோடு இருந்தார். கதவுகள் பூட்டப்பட்டிருந்தும் இயேசு உள்ளே வந்து அவர்கள் நடுவில் நின்று, உங்களுக்கு அமைதி உரித்தாகுக என்று வாழ்த்தினார். பின்னர் அவர் தோமாவிடம், இதோ என் கைகள், இங்கே உன் விரலை இடு, உன் கையை நீட்டி என் விலாவில் இடு, ஐயம் தவிர்த்து நம்பிக்கை கொள் என்றார். தோமா அவரை பார்த்து, நீரே என் ஆண்டவர், நீரே என் கடவுள் என்றார். இயேசு அவரிடம், நீ என்னை கண்டதால் நம்பினாய், காணாமலேயே நம்புவோர் பேர் பெற்றோர் என்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். கிறிஸ்து இயேசுவில் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, உயிர்ப்பு ஞாயிறை கடந்த ஞாயிறு நாம் கொண்டாடி இருக்கின்றோம். இயேசு கிறிஸ்துவின் பாஸ்கா ஞாயிறை தொடர்ந்து வருகின்ற இரண்டாம் ஞாயிறானது இறை இரக்கத்தின் ஞாயிறாக கொண்டாடப்படுகின்றது. நமது திருத்தந்தை புனித இரண்டாம் ஜான் பால் அவர்கள் இந்த இரண்டாவது ஞாயிறை, பாஸ்காவின் இரண்டாவது ஞாயிறை இறை இரக்க ஞாயிறாக கொண்டாட நமக்கு அழைப்பு விடுத்திருக்கிறார்கள். அதை ஒட்டி இறைவனுடைய இரக்கத்தையும் இறைவனுடைய பாஸ்கா மறைபொருள் வழியாக நமக்கு கொடுக்கின்ற மீட்பின் செய்தி அவருடைய இரக்கத்தின் வெளிப்பாடாக இருக்கிறது என்பதனையுமே இன்று நாம் சிந்திக்கின்றோம்.
அன்புக்குரியவர்களே, பழைய ஏற்பாட்டிலே எண்ணிக்கை ஆகமம் என்கின்ற புத்தகத்தில் முப்பத்தி ஐந்தாவது அதிகாரம் பதினொன்று முதல் இருபத்தி எட்டு வரை உள்ள இறைவசனங்களிலே அடைக்கல நகர்கள் என்பதை பற்றி ஒரு குறிப்பு இருக்கிறது. இந்த அடைக்கல நகர்கள் எதற்காக என்றால், மோய்சன் இஸ்ராயல் மக்களுக்கு கொடுத்த கட்டளைப்படி ஒரு சில இடங்கள், ஒரு சில நகர்கள் அடைக்கல நகர்களாக இனம் காணப்பட்டிருக்கின்றது. அதன்படி ஒருவேளை இஸ்ராயல் குலத்தில் வாழ்கிறவர்கள் ஏதோ ஒரு தவறு செய்துவிட்டால், தன்னுடைய சகோதரனுக்கு எதிராக, தன்னுடைய உறவினருக்கு எதிராக ஏதோ ஒரு தவறு செய்துவிட்டால், கண்டிப்பாக அவர் யாருக்கு எதிராக அவர் தீங்கிழைத்தாலோ தீங்கிழைத்தாரோ அவர்கள் இவருக்கு எதிராக எழக்கூடும். அவர்களுடைய அந்த எதிர்ப்பு இம்ப்ரப்போர்ஷனேட்டா இருக்கும். பழிக்கு பழி என்பது இவர் இழைத்த தீங்கை விட பல மடங்கு அதிகமாக இருப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. அதே போல இவர் தான் எதற்காக அந்த தவறை செய்தேன் என்பதற்கு ஒருவேளை அவர் விளக்கம் கொடுப்பதற்கு விளக்கம் கொடுப்பதை கேட்பதற்கு அவர்களுக்கு நேரம் இல்லாமலும் போய்விடும். பழிக்கு பழி வாங்க வேண்டும் என்கின்ற எண்ணத்தில் இருக்கின்ற பொழுது, ஆக இப்படிப்பட்ட நபர்கள் இப்படிப்பட்ட அடைக்கல நகர்களுக்குள் தஞ்சம் புகுந்து விடலாம். இப்படி தஞ்சம் புகுந்தார்கள் என்றால், ஒருவே யார் ஒருவர் தவறு என்ன தவறு செய்திருந்தாலும் அடைக்கல நகருக்குள் தஞ்சம் புகுந்து விட்டார் என்றால் அவரை யாரும் அட்டாக் பண்ணக்கூடாது, அதுக்குள்ளே யாரும் போகக்கூடாது. பின்பு அது விசாரிக்கப்படும். விசாரித்து அந்த தண்டனைக்கு அவர் செய்த தவறுக்கு ஏற்றபடி அவருக்கு தண்டனை கொடுக்கப்படும். ஆக செய்த தவறுக்கு பழி அதீத தவறாக ஆகிவிடக்கூடாது என்பதற்காக கொடுக்கப்பட்ட ஒரு ஒரு கான்செப்ட் தான் அடைக்கல நகர்கள். திருப்பாடல் தொண்ணூத்தி ஒன்றிலே நாம் பார்க்கின்றோம். பாதுகாப்பு வேண்டி ஜெபிக்கின்ற அந்த திருப்பாடலிலே வசனம் இருபத்தி இரண்டிலே நாம் பார்க்கிறோம். இருபத்தி ஒன்று இரண்டாவது வசனத்தில் பார்க்கிறோம். ஆ கடவுளை நீரே என் புகலிடம், நீரே என் அரண். கடவுளே நமது புகலிடம், கடவுளே நமது அரண் என்று இறுதியிலே கடவுள்தான் நமது அடைக்கல நகர், ஆண்டவரிடத்தில் தான் நாம் தஞ்சம் புகுகின்றோம் என்பதனை திருப்பாடலின் ஆசிரியர் அவ்வளவு அழகாக சொல்லியிருக்கின்றார். மேலும் திருப்பாடல் முப்பத்தி ஒன்றிலே நாம் வாசிக்கின்றோம், நீரே எனது அரணும் கோட்டையும், என்னுடைய அரணாகவும் எனது கோட்டையாகவும் என்னை பாதுகாக்கின்றவருமாக இருக்கின்ற தெய்வம் நீர் என்பதனை தெளிவுபடுத்துவதை நாம் பார்க்கின்றோம். கிட்டத்தட்ட விவிலியத்திலே நூற்றி நாற்பத்தி ஒன்பது தடவை கடவுள் நமது அடைக்கலம் என்கின்ற ஒரு நிலையிலே அவர் கடவுளை பற்றி விவிலியத்தில் நாம் பார்க்கிறோம். கடவுள் நமது அடைக்கலமாக இருக்கிறார், நமது பாதுகாப்பாக இருக்கிறார், நமது அரணும் கோட்டையுமாக இருக்கின்றார்.
இறை இரக்க ஆண்டவரின் திருவிழாவாகிய இன்று நாம் இறைவனை நமது அடை அரணாக, நமது கோட்டையாக, நமது பாதுகாப்பாக அவரிடத்தில் தஞ்சமடைய நாம் அழைப்பு விடுக்கப்படுகின்றோம். இறை இரக்கத்தின் ஆண்டவர் உலக மாந்தர் அனைவருக்கும், எல்லாருக்கும், சிறப்பாக பாவிகளுக்கு, அதிலும் குறிப்பாக கடின உள்ளம் கொண்ட மனம் மாறாத மனம் மாற விரும்பாத பாவிகளுக்கும் கூட அவர் அடைக்கலமாக இருக்கின்றார். அவர் தன்னுடைய இரக்கத்தின் மேன்மையை அவர் காட்டிக்கொண்டே இருப்பதை பார்க்கின்றோம். இறை இரக்கம், இரக்கம் இந்த வார்த்தையை எடுத்து பார்க்கின்ற பொழுது அன்புக்குரியவர்களே, இந்த வார்த்தைக்கு ஹீப்ரு மொழியிலே இருக்கின்ற கொடுக்கப்படுகின்ற வார்த்தைகள் இரண்டு. ஹெசத், ரஹமின். ஹெசத் என்கின்ற வார்த்தையும் ரஹமின் என்கின்ற வார்த்தையும் இரக்கம் என்கின்ற வார்த்தையை குறிக்கின்ற ஹீப்ரு மொழி சொற்களாக இருக்கிறது. இந்த இரண்டிற்கும் ஒரே அர்த்தம் என்றா என்றாலும் அதனுடைய அது பயன்படுத்தப்படுகின்ற இடம், அதை பயன்படுத்துகின்ற சொல்லாற்றல் வித்தியாசமாக இருப்பதை பார்க்கிறோம். ஹெசத் என்கின்ற ஒரு வார்த்தை ஆண்பால் வார்த்தை. ஆண்பாலின வார்த்தையாகிய இந்த ஹெசத் ஃபெய்த்ஃபுல்னஸ், பிரமாணிக்கமுள்ள தன்மை, நிலைத்திருக்கின்ற பிரமாணிக்கமுள்ள தன்மை என்பதை குறிப்பிடுகின்றது. கடவுளுடைய இரக்கம் நம்மீது பிரமா அவர் பிரமாணிக்கத்தின் கடவுளாக இருக்கிறார். நம்மோ நம் மீது இரக்கத்திலே நிறைந்திருக்கிறார். நம் மீது அவர் தீர்மானத்தின் அன்பினால் நம்மை அன்பு செய்கின்றார். He has decided to love us. அவர் தன்னுடைய தீர்மானத்தின் அன்பிலே நிலைத்து நிற்கின்றார் என்பது ஆண்டவருடைய அந்த இரக்கம், அந்த இறை இரக்கத்தை குறிக்கின்ற சொல் வழியாக நாம் அறிகின்றோம். இரண்டாவது பயன்படுத்தப்படுகின்ற வார்த்தை ரஹமின் என்கின்ற வார்த்தை. இது ஒரு பெண்பாலின சொல். இந்த ரஹமின் என்கின்ற அந்த பெண்பாலின சொல்லுக்கு அர்த்தம் என்ன என்று பார்க்கின்ற பொழுது தாய்மையின் அன்பு, ஒரு தாயின் அன்பை குறிக்கின்ற சொல். ஏன் ரஹம் என்கின்ற வார்த்தையே தாய்மையினுடைய அந்த கருவறையை குறிக்கின்ற சொல். தாயினுடைய கருவறைக்கு கொடுக்கப்படுகின்ற சொல் ரஹம். அந்த கருவறையிலிருந்து பிறக்கின்ற அந்த இரக்கம், அந்த பரிவு, அந்த அன்பு, அது ஒரு இதயத்திலிருந்து இதயத்தோடு கொள்கின்ற அந்த உறவு அவ்வளவு டெண்டரானது, இளகிய மனதுள்ளது. ஆக ஆண்டவருடைய இந்த இரக்கத்தை நாம் தியானிக்கின்ற பொழுது அந்த இரக்கம் ஹெசத் அண்ட் ரஹமின் போல நிலைத்திருக்கின்ற ஒரு அன்பின் இரக்கமாக, பரிவுள்ள இரக்கமாக, தாய்மையின் இரக்கமாக, ஒரு தாய்மையின் அன்பாகவே வெளிப்படுகின்றது என்பதனை பார்க்கின்றோம். ஆகவேதான் எசாயா ஆகமத்திலே நாம் வாசிக்கின்றோம், நாற்பத்தி ஒன்பதாவது அதிகாரம் பதினைந்து பதினாறு வசனங்கள் வாசிக்கின்றோம். தாய் பெற்ற தாய் தன் பிள்ளையை மறப்பாளோ? ஒருவேளை பெற்ற தாய் தன் பிள்ளையை மறந்து விட்டாலும் நான் உன்னை மறக்க மாட்டேன். கடவுளுடைய அன்பு அவ்வளவு நிரந்தரமான அன்பு.
ஒரு தாய்மையின் அன்பை போல பரிவுள்ள கனிவுள்ள ஒரு அன்பாக இருக்கின்றது அந்த கடவுளுடைய இரக்கம். அந்த இரக்கத்தை தான் நாம் நாடி வர அழைக்கப்பட்டு இருக்கின்றோம். அன்புக்குரியவர்களே, இந்த இறையிறக்க ஆண்டவராக தன்னை வெளிப்படுத்திய போலந்து நாட்டில் இருக்கின்ற கிராக்கோ என்கின்ற இந்த நகர், இதை பற்றி சொல்ல போகின்ற பொழுது அதற்கு பக்கத்தில் இருக்கிற இன்னொரு இரண்டு நகரங்களை பற்றியும் குறிப்பிட நான் விரும்புகிறேன். முதலாவது வெலிச்கா என்கின்ற ஒரு நகர். போலந்து நாட்டிலே வெலிச்கா என்கின்ற ஒரு நகர் இருக்கிறது. இந்த நகரிலே ஒரு அங்க இருக்கிற ஒரு ஒரு சுரங்கம், அந்த சுரங்கத்துல உப்பு இருக்குது. அது ஒரு உப்பு சுரங்கம். நம்ம ஊர்ல நெய்வேலியில நிலக்கரி சுரங்கம் இருக்கிற மாதிரி, கேஜிஎஃப்ல தங்க சுரங்கம் இருக்கிற மாதிரி, அவங்க ஊர்ல போலந்து நாட்டிலே வெலிச்கா என்கின்ற நகரிலே உப்பு சுரங்கமாக இருக்கு. அது பூமிக்கடியில் புதைஞ்சு இருக்குது. ஆயிரம் ஆண்டுகளாக அங்கிருந்து உப்பு எடுக்கப்பட்டு கொண்டு இருக்கிறது. சுரங்கத்துக்குள்ள போயிட்டு அது ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஒரு ஆயிரக்கணக்கான சதுர கிலோமீட்டர்கள் பரப்பிலே சுற்றி இருக்கின்ற ஒரு பெரிய சமுத்திரம் அங்கே உறைஞ்சு போய் இருக்குது. அதுல இருந்து இன்னும் உப்பு எடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க. அவங்களுடைய பெரிய மினரல் அது, நேச்சுரல் ரிசோர்ஸ் போலந்து நாட்டிற்கு அது. சரி, இந்த இந்த உப்பளத்திற்குள் கட பூமிக்கு அடியிலே புதைந்திருக்கின்ற இந்த உப்பளத்திற்குள் டூரிஸ்ட் ஸ்பாட் மாதிரி வச்சிருக்கிறாங்க. கொஞ்சம் தூரம் அப்படி ஒரு அரை கிலோமீட்டர் ரெண்டு ஒரு கிலோமீட்டர் உள்ளே சுற்றி போயிட்டு வரலாம். அதில் செல்லுகின்ற பொழுது அங்கு செல்லுகின்ற அந்த அந்த டூரிஸ்டுகளுக்கு அவர்களுடைய டூரிஸ்டை கவர்கின்ற விதத்திலே அங்கே பல்வேறு சிற்பங்கள் செதுக்கப்பட்டிருக்கிறது. அந்த உப்பளத்தினுடைய வரலாறு அங்கே செதுக்கப்பட்டிருக்கிறது. பெரிய பெரிய உலக தலைவர்களுடைய சிலைகள் செதுக்கப்பட்டிருக்கிறது. அவருடைய மண்ணின் மைந்தன் ஜான் பால் இரண்டாம் அருள் சின்னப்பருடைய திருவுருவச் சிலையும் அங்கே இருக்கிறது என்று அங்கு பல்வேறு உருவச் சிலைகள் எல்லாமே உப்பு பாறையிலே செதுக்கப்பட்டிருக்கின்றது. பார்ப்பதற்கு அவ்வளோ ஆச்சரியமா இருக்குது. அந்த அந்த உப்பளத்துக்குள்ள, அந்த கடல் பூமிக்கு அடியில் புதைஞ்சிருக்கிற அந்த உப்பளத்துக்குள்ள மூணு கோவில் இருக்குதுங்க. ரெண்டு சின்ன கோவில், ஒன்று பெருசு. அந்த கோவிலின் மதிர்ச்சுவர்கள் எல்லாம் அதெல்லாம் உப்பு சுவர். அதில் ஒன்று பெருசு, ரொம்ப பெருசு, ஹியூஜ், it's பெரிய கத்தீட்ரல் மாதிரி இருக்கும். அந்த ஆலயம் பேராலயம் போல இருக்கின்ற அந்த ஆலயத்தினுடைய சுவர்கள், இரு மருங்கிலும் இருக்கின்ற சுவர்கள் உப்புச்சுவர். அங்கே இருக்கின்ற பீடம் உப்பாலானது. அங்கே இருக்கின்ற லெக்டன் வாசகமேடை உப்பாலானது. அங்கே இருக்கின்ற அந்த ஒளி வீசுகின்ற அந்த விளக்குகள், விளக்கு தண்டு உப்பாலானது. இரண்டு பக்கமும் இருக்கின்ற அந்த சுவர்களிலே ஒரு பக்கம் பழைய ஏற்பாட்டு சிற்பங்கள், ஒரு பக்கம் புதிய ஏற்பாட்டு சிற்பங்கள், எல்லாமே உப்பிலே வடிவமைக்கப்பட்டிருக்கின்ற சிற்பங்கள். இந்த அழகாக வடிவமைக்கப்பட்டிருக்கின்ற இதை பார்க்கின்ற பொழுது மனிதர் கடவுள் தனக்கு கொடுத்த கொடையை நேர்மறையாக பயன்படுத்துகின்ற பொழுது, தனக்கு கிடைத்த அந்த ஆசீர்வாதத்தை நேர்மறையாக பயன்படுத்துகின்ற பொழுது இவ்வளவான அழகான ஒரு உலகத்தை படைக்கலாம் என்பது இதிலிருந்து தெளிவுபடுகிறது. இவ்வளவு அழகாக மனிதனுடைய திறமை அங்கே வெளிப்பட்டு இருப்பதை பார்க்கிறோம். இது வெலிச்கா என்கின்ற போலந்து நாட்டில் இருக்கின்ற அந்த உப்பு சுரங்கம் இருக்கின்ற இடத்தில் இருக்கின்ற ஒரு அழகான படைப்பு. இன்னும் கொஞ்சம் தூரம் அடுத்த பகுதிக்கு போகின்ற பொழுது ஆஷ்விச் என்கின்ற இன்னொரு நகரம். இந்த ஒரு நகரத்தில் என்ன முக்கியத்துவம் என்றால், அங்குதான் இரண்டாம் உலகப் போரின் பொழுது அடைக்கப்பட்டிருந்த ஒரு வாதை கூடம், ஒரு சித்திரவதை கூடம் இருக்கிறது. உலகத்திலே இரண்டாவது பெரிய சித்திரவதை கூடம். அங்கே கிட்டத்தட்ட பத்து லட்சம் மக்கள் அடைக்கப்பட்டு கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். யூதர்கள், போலந்து நாட்டுக்காரர்கள் என்று பல்வேறு தரப்பட்ட மக்கள் அங்கே நாட்சி படைகளினால் அடைக்கப்பட்டு சித்திரவதை செய்யப்பட்டு நம்மால் நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு சித்திரவதை. அதை பார்க்கின்ற பொழுது கண்களில் கண்ணீர் வருகிறது, நெஞ்சம் பதபதைக்கிறது. அந்த இடத்துக்குள்ள போறப்பே நமக்கு அப்படியே பயம் தொற்றிக்கொள்ளும். அப்படிப்பட்ட ஒரு இடமாக இருக்கிறது. எப்படி ஒரு மனிதன் தனக்கு கிடைத்த கடவுளுடைய அந்த ஆசீர்வாதத்தை, அந்த சக்தியை, அந்த ஆற்றலை தவறாக பயன்படுத்துகின்ற பொழுது எப்படிப்பட்ட விதங்களிலெல்லாம் கொடூரமாக, கேவலமாக, அநியாயமாக நடந்து கொள்ள முடியுமோ அவைக்கெல்லாம் அது ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கிறது. ஆக இந்த இரண்டு நகரங்களையும் பார்க்கின்ற பொழுது மனிதருக்குள் இருக்கின்ற அந்த தன்மை, கடவுளுடைய ஆசீர்வாதத்தை நேர்மறையாக பயன்படுத்துகின்ற பொழுது ஒரு அழகான உலகையும், அதே ஆசீர்வாதத்தை, அதே திறமை, அதே வல்லமையை எதிர்மறையாக பயன்படுத்துகின்ற பொழுது ஒரு கேவலமான, ஒரு அசிங்கமான, ஒரு பயமுறுத்துகின்ற, ஒரு கொடூரமான ஒரு உலகையும் பயன்படுத்த முடியும் என்பதற்கு இந்த இரண்டு நகரங்களும் அழகான ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கிறது. இந்த இரண்டு நகரங்களுக்கும் மத்தியில்தான் கிராக்கோ என்கின்ற நகரம் இருக்கிறது. அண்ட் இந்த நகரத்துல தான் ஆண்டவர் இயேசு தன்னை இரக்கத்தின் ஆண்டவராக கோவால்ஸ்கா சகோதரிக்கு வெளிப்படுத்துகின்றார். ஃபௌஸ்டினா கோவால்ஸ்கா என்கின்ற அந்த சகோதரிக்கு தன்னை இரக்கத்தின் ஆண்டவராக வெளிப்படுத்துகின்றார். தன்னுடைய இரக்கம் எவ்வளவு மிகுதியாக இருக்கிறது, மனிதர்களுக்குள் இருக்கின்ற இந்த எதிர்மறையான எண்ணங்களிலிருந்து அவர்களை விடுவித்து நேர்மறையான எண்ணங்களுக்கு கொண்டு வந்து இறைவனுடைய ஆசீர்வாதத்திற்குள் கொண்டு வர முடியும் என்பதற்கு தன்னையே இறை இரக்கத்தின் ஆண்டவராக வெளிப்படுத்துகின்றார். கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, இந்த ஒரு அழகான ஒரு வெளிப்படுத்துதல் வழியாக, இறை இரக்கத்தின் ஆண்டவர் வழியாக அவரே நமது அடைக்கலம். நமது தவறான வாழ்க்கை சூழல்களிலும், நமது பாவமான வாழ்க்கை சூழல்களிலும், இறைவனை பிரிந்து செல்கின்ற வாழ்க்கை சூழல்களிலும் நாம் அவரையே அடைக்கலமாக தேடிச் செல்ல வேண்டும்.
இறைவன் தன்னை அடைக்கலமாக கொடுக்கின்ற ஒரு நகர்தான் ஒப்புரவு என்னும் திருவருட்சாதனம். ஒப்புரவு திருவருட்சாதனம் ஒரு அடைக்கல நகர். அந்த ஒப்புரவு திருவருட்சாதனம் என்னும் அடைக்கல நகருக்குள் நாம் நுழைகின்ற பொழுது பாதுகாக்கப்படுகின்றோம். இறைவனுடைய இரக்கத்தை நாம் அனுபவிக்கின்றோம். அளப்பரிய விதத்திலே நாம் அனுபவிக்கின்றோம். அங்கே இறைவன் நம்மை மன்னிக்கிறார், நம்மை ஏற்றுக்கொள்கின்றார், நம்மை புரிந்து கொள்கின்றார். நம்முடைய சூழலை அவர் புரிந்து கொண்டு அவர் நம்மை மன்னிக்கின்ற தேவனாக இருப்பதை நாம் அனுபவிக்கின்றோம் ஒப்புரவு என்னும் திருவருட்சாதனத்திலே. இன்றைய நற்செய்தி வாசகத்தில் நாம் கேட்டோம், ஆண்டவர் இயேசு உயிர்த்த பின்பு தன்னை வெளிப்படுத்துகின்றார். உயிர்த்த ஆண்டவர் காட்சி கொடுக்கின்றார். சீடர்களுக்கு சந்தோஷம், அப்போஸ்தலர்கள் மகிழ்கிறார்கள். ஆனால் அங்கே தோமா இல்லை. ஆகவே அவர் சொல்லுகின்றார், ஆண்டவருடைய அந்த க அந்த கரங்களில் இருக்கிற அந்த காயத்தில் என்னை கையை விட்டாலொழிய நான் நம்ப மாட்டேன் என்று சொல்லுகின்றார். அவரையும் புரிந்து கொள்கின்றார் இயேசு. அவருக்காக மீண்டும் வருகின்றார். தோமாவுக்காக திரும்பி வந்து, இதோ என்னுடைய காயங்கள், உன்னுடைய விரலை இடு, நம்பிக்கை குன்றியவனாக இருக்காதே, நம்பிக்கை கொள் என்று அந்த நம்பிக்கையில் தடுமாறுகின்ற அந்த சீடரையும் அவர் அரவணைப்பதை நாம் பார்க்கின்றோம். விசுவாசத்தில் அவர்களை தேற்றுகின்றார், திடப்படுத்துவதை பார்க்கின்றோம். அப்படியாக திடப்படுத்தப்பட்ட அவருடைய விசுவாச வாழ்க்கை எப்படிப்பட்டதாக இருந்தது என்பது இன்றைய ஞாயிறு முதல் வாசகத்தில் நாம் வாசிக்கின்றோம். அந்த ஆதி கிறிஸ்தவர்கள், தொடக்க கால கிறிஸ்தவர்கள், திருத்தூதர் பணி நான்காவது அதிகாரத்தில் வாசிக்கிறோம். அந்த திருத்தூதர்களுடைய போதனையை கேட்ட மக்களுடைய வாழ்வு, ஆதி கிறிஸ்தவர்களுடைய வாழ்வு எப்படிப்பட்டதாக இருந்தது? எல்லோரும் ஒருவரை ஒருவர் அரவணைக்கின்ற ஒரு அன்பு வாழ்க்கையிலே, ஒருவர் ஒருவருடைய தேவைகளை புரிந்து கொண்டு அவர்களுக்காக தங்களுடைய உடைமைகளை எல்லாம் பகிர்ந்து கொடுத்து அங்கே இல்லை என்கின்ற ஒரு நிலை இல்லாத ஒரு சமூகத்தை, ஒரு சமத்துவ சமூகத்தை அவர்கள் உருவாக்கிவதை பார்க்கிறோம். தாங்கள் அனுபவித்த அந்த ஆண்டவரின் இரக்கத்தை, தாங்கள் அனுபவித்த அந்த ஆண்டவரின் அன்பை, தாங்கள் அனுபவித்த அந்த ஆண்டவரின் மீட்பை அவர்கள் பகிர்ந்து கொள்கிறார்கள். அப்படி பகிர்கின்ற பொழுது அங்கே ஒரு உறவு சமூகம், ஒரு சமத்துவத்திலும் சகோதரத்துவத்திலும் பிறக்கின்ற ஒரு உறவு சமூகம் அங்கே இருப்பதை நாம் பார்க்கிறோம். ஆக கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, இறை இரக்க ஆண்டவரை கொண்டாடுகின்ற இந்த நாளிலே அவரை நாம், ஆண்டவரே நீரே என் அடைக்கலம், நீரே என் அரண், நீரே என்னுடைய கோட்டை என்பதை நாம் அவரிலே கொண்டாடுவோம். அந்த இறை ஆண்டவருடைய இறை இரக்கத்தை நாடுவோம். தோமாவோடு இணைந்து, எல்லா இறை திருத்தூதர்களோடு இணைந்து, அன்னை மரியாளோடு இணைந்து, புனித ஃபௌஸ்டினா கோவால்ஸ்காவோடு இணைந்து நாமும் நம்முடைய விசுவாசத்தையும் ஜெபமாக்குவோம். என் ஆண்டவரே, என் தேவனே, என் இயேசுவே, உயிருள்ள கடவுளின் இறைமகனே, நான் உம்மில் விசுவசிக்கின்றேன். என் ஆண்டவரே, என் தேவனே, என் இயேசுவே, உயிருள்ள கடவுளின் இறைமகனே, உமது வேதனை நிறைந்த பாடுகளின் வழியாக எங்கள் மீதும் அகில உலகத்தின் மீதும் இரக்கமாயிரும். தந்தை, மகன், தூய ஆவியானவரின் பெயராலே ஆமென்.